அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் வந்து லீவு முடிஞ்சு ஊருக்கு கிளம்பிட்டேங்க. திருச்சி ஏர்போர்ட்லேருந்து தான் கிளம்புனேன் நான். 3 ஃப்ளைட்டு மாறி போகிற மாதிரி இருந்துச்சு. Trichy to Chennai, Chennai to Mumbai, Mumbai to Saudiya, இந்த மாதிரி 3 ஃப்ளைட் மாறி போனேன். இப்போ நம்ம திருச்சி ஏர்போர்ட் புதுசாக கட்டியிருந்தாங்க, அதுக்கு வந்திருந்தோம். ரொம்ப லாங்குங்க. அங்கேருந்து வந்த பாடே பெரும்பாடாகி போச்சு. நடந்து போனோம். அப்புறம் என் மச்சினன் வந்து தான் கூட்டி போனாப்புல பைக்கில். நல்லா இருக்குது, நான் அருமையாக பெருசாக கட்டியிருக்காங்க. ஆனால் ரொம்ப லாங்காக இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் இருக்கும் போல உள்ளே போகிறதுக்கு, 3-4 கிலோமீட்டர் இருக்கும் போல ஏர்போர்ட்டுக்கே போகிறதுக்கு. ஆனால் நல்லா சூப்பராக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. நல்லா பார்க்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இன்னும் பூச்செடிலாம் வச்சாங்கன்னா நல்லா வருங்காலத்தில் நல்லா நீட்டாக இருக்கும். பார்க்கவும் ஃபேன்சியாக இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆக போகுது சென்னை திருச்சி ஏர்போர்ட்டு. சென்னையோட அடுத்து திருச்சி தான். பார்க்கிங் ஏரியாலாம் நல்லா பெருசு, ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. பூங்கா மாதிரியே ஒரு பூங்கா அமைச்சிருந்தா எல்லாம் இன்னும் நல்லா இருந்திருக்கும் திருச்சி ஏர்போர்ட்டில். இப்போ தான் இப்போ கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க அவ்வளோக்க. நீ அடுத்து இன்ஷால்லா நான் வரும்போது அடுத்த ஊருக்கு வரும்போது திருச்சி ஏர்போர்ட்டே மாறி இருக்கலாம். இப்போ பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு திருச்சி ஏர்போர்ட்டு. நான் வந்து இறங்கும்போது பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் வந்து இறங்குனேன். நான் ஏறும் போது தான் கொஞ்சம் இதாகி போச்சு. ஏறும் போது தான் இது மாற்றிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. வந்து சரி போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த எல்லாம் சுற்றி பைக்லேயே ரவுண்டே அடித்தான். நல்லா இருந்துச்சு திருச்சி ஏர்போர்ட், அருமையாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க, ஊருக்கு கிளம்பியாச்சு. சொந்தம் பந்தம் நண்பர்கள் எல்லாத்தையும் விட்டு ஊருக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். அதான் துவா பண்ணுங்கள், கடவுளை பிரார்த்திங்க, சலா எல்லாம் சரியாகண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா அடுத்து வீடியோ உங்களுக்கு முழுசாக போடுவேன். இங்கே நம்ம வந்தாச்சு கார்டனுக்கு. இனி அடுத்து கார்டன் வீடியோ வரும். அடுத்து இந்த பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் வீடியோ போட்டிருந்தேன். நம்ம ஊரில் நடந்த கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு போட்டிருந்தாங்க. அதை பிடிச்சிருந்த ஃபோட்டோ வீடியோ போடவே இல்லை. அது பாதி பாதி போட்டு எனக்கு போடல. அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், அதே முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ திருச்சி ஏர்போர்ட்டை பாருங்கள், எப்படின்னு பாருங்கள், சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சரியான ஏர்போர்ட்டுங்க, பெருசு, நல்ல பெருசு. பார்க்கவே நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபேமிலியோட போயிருந்தேன், பிள்ளைங்களோட ஃபேமிலியோட போயிருந்தேன். விட்டு போகவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஐயோ சொல்ல முடியாது. என் பிள்ளைங்களாம் விட்டு போகிறதுக்கு, என் தாய் தகப்பனை விட்டு போகிறதுக்கு, என் ஒய்ஃபை விட்டு போகிறதுக்கு முடியலை, கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறோம், சம்பாதிச்சா தான் சாப்பிட முடியும். அந்த நிலைமை இருக்கிறோம். அப்படின்னா போய் தானே ஆகணும்.
திருச்சி ஏர்போர்ட் வருகை எப்படி பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமாக இருக்குதா? பார்க்கவே நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது திருச்சி ஏர்போர்ட்டு. நல்ல குளு குளுண்டு ஏசி காற்றோட நல்லா பார்க்கிங் பைக்கு விட்றாங்க. உள்ள பைக்லாம் அலோட் பண்ணுறாங்க. ஆட்டோ அலோடு இல்லைன்னாங்க, நான் பைக் அலோடா. அப்படியே ஃப்ரெண்டையும் பார்த்தேன், மச்சனோடைய ஃப்ரெண்டையும் பார்த்தேன். எல்லாம் வந்தாங்க, பசங்க எல்லாம் வந்தாங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிவிட்டு பாய்ன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இதுதான் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். புதுசாக கட்டினது பாருங்கள் எப்படின்ட்டு நல்லா பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்களா. அடுத்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தாங்க. இது மாப்பிள்ளையோடைய ஃப்ரெண்டு, மாப்பிள்ளை வந்தாப்புல இண்டிகோவில் வேலை பார்க்குறாப்புல. அவரையும் பார்த்துட்டு அப்படியே எனக்கு கிளம்பியாச்சு. கிளம்பி ஒரு திருச்சியில் ஒரு இது போட்டிருந்தாங்க, பிரம்மாண்டமாக கிருஷ்ணகிரி வளைஞ்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாங்க அப்படியே லாஸ்ட் கீழே வரைக்கும் ஒரு தேரை வச்சு இழுத்து போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க, நல்லா இருந்துச்சு. அருமையான கலையத்தை வளைஞ்சிருக்காங்க, நல்லா இருக்குது. புதுசாக கட்டினால ஒய்ஃபை வந்து இன்னும் அமைக்கல உலக, அதை விட்டாங்க. நம்ம ஃப்ளைட்டு தாங்க இண்டிகோ. நாம் போனது இந்த ஃப்ளைட் கிடையாது, இன்னொரு ஃப்ளைட்டு. அதையும் காட்டுறேன் பாருங்கள். அது ரெக்கை பக்கத்தில் வந்து ஃபேன் மாதிரி இருக்கும் அந்த ஃப்ளைட்டு. இங்கே சென்னை போகிறதுனால சின்ன ஃப்ளைட் கொடுத்துருந்தாங்க. அப்போ சென்னையிலேருந்து மும்பை போகும்போது இந்த மாதிரி ஃப்ளைட் தான் கொடுத்தாங்க. இது திருச்சி ஏர்போர்ட் வந்து எடுத்ததில்லை, சென்னை ஏர்போர்ட் எடுத்தது இது இந்த வீடியோ. இந்த ஃப்ளைட் தான் நம்ம திருச்சியிலேருந்து ஏறின ஃப்ளைட்டு. ரெண்டு சைடு ரெக்கை இருக்கும், ஆனால் சவுண்டு படா சரின்னு காதை கிழிச்சிருங்க. ஆமாம், அதில் ரெண்டு ஏறி ஏறக்க வெயிட் பண்ணி நிற்கிறான். ஆனால் லேட் ஆகிடுச்சு. இண்டிகோ வந்து ரொம்ப லேட் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபுட்டு எதுவும் கிடையாது, வாட்டர் மட்டும் தான் கொடுப்பாங்க. அதனால் ரொம்ப லாங்கில் வரவங்க வந்து ரேஞ்ச் கம்மி தான், பைசா கம்மி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரைஸ்லாம் ரொம்ப லோ ப்ரைஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஃபுட்டு கிடையாது. வெயிட்டிங் முன்ன பின்ன இருக்கும், அது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். காசு கம்மி தான். ஆனால் வந்து உள்ள க்ளீனெல்லாம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக பண்ணிருக்காங்க. ஆனால் ஃபுட்டு தான் கிடையாது. ஃபுட்டு கொடுக்கலாம், அது பார்க்கலாம், ஃபுட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் க்ளீனஸ் சூப்பராக இருக்குங்க, அருமையான ஃப்ளைட்டு. ஏன்னா ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணால் கொஞ்சம் மண்டை மூளையெல்லாம் குழம்பி போயிடும். டிவி இதுவும் கிடையாது, சும்மா சாதா ஃப்ளைட் மாதிரி தான், நார்மல் நம்ம டவுன் பஸ் மாதிரி தான். ஆனால் நல்லா இருக்குங்க, அருமையான சூப்பரான மெத்தட் போட்டிருக்காங்க. ஃப்ளைட்டில் அருமையான ஃப்ளைட்டுங்க. ஆனால் அது எப்படி சொல்கிறது, சில எதிர்பார்த்து வருவாங்க ஃப்ளைட் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்ட்டு. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் நம்ம ஊர் டவுன் பஸ் மாதிரி தான், நம்ம ஊர் ப்ரைவேட் பஸ் மாதிரி கிடையாது. சென்னை ஏர்போர்ட்டில் இருந்து இறங்கிட்டேங்க. இறங்கி பஸ்ஸில் ஏறி கிளம்பியாச்சு சென்னை ஏர்போர்ட்டுக்கு. திருச்சியை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்துட்டோம். நீ அடுத்து உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். திருச்சியிலேருந்து சென்னையிலேருந்து மும்பை போய் சவுதி போயிடுற வரைக்கும் அடுத்த வீடியோ போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள் வணக்கம்.